What a what a what a happy நியூஸ்ங்க. ரொம்பவே ஹாப்பி. உண்மையுமே சொல்லணும்னா இது பற்றி நானும் அப்டேட் கொடுத்துருந்தேன் ஜீரோ பர்சன்டேஜில். ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸில் நம்ம கதிர் ராஜி பேர் அவார்டு வாங்குறாங்கன்ட்டு. எஸ், இந்த முறை best television serial award in ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ் மகாநதிக்கு கிடைக்குது. டிசம்பர் பதினாலு சண்டே நான்கு மணிக்குன்ட்டு ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். இவங்க வந்து ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அவார்டு. இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த ஈவெண்ட்டை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதே நம்மளுடைய நயன்தாரா அவங்களுடைய கணவர் விக்னேஷ் சிவன் அவர்கள் தான். ஸோ இந்த நிகழ்ச்சியை, இந்த ஈவெண்ட்டை டைரக்ட் பண்ணுறது அப்படி தான். செவன் ஸ்டார் அவார்ட்ஸ் அந்த இது இவங்க தான் வந்து இந்த அவார்ட் கொடுக்குறாங்க. அவங்களுடைய அவார்ட் கேட்டகரி வந்து நிறைய டெலிவிஷன் ரிலேட்டடாகவும் இருக்குது, நார்மலாக எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. ஸோ டிசம்பர் பதினாலு, அதாவது வர சண்டே. எனக்கு இந்த பதினாலு ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி அந்த லொக்கேஷன் அட்ரஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விகா ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பியான நியூஸ். இதில் டிஜிட்டல் மீடியா பார்ட்னர் வந்து இந்தியா கிளிட்ஸ், ஓகேவா? ஸோ அதனால் இந்தியா கிளிட்ஸில் இது ரிலேட்டடான வீடியோ, அவார்ட்ஸ் ரிலேட்டடான வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஆனால் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் நம்ம வீடியோவை போட்டுருவாங்க முன்னாடி. இருந்தாலும் அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்டர்வியூ எடுத்துருக்கலாம். அது மாதிரி ச நிறையா விஷயங்கள் இருக்குல்ல. ஆனால் இதில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம், மகாநதி டீம் மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வர சொல்லியிருக்கனால கண்டிப்பாக டீம் எல்லாருமே வருவாங்க. இப்போது மேபி நான் இப்படி தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, விக்கா மட்டும் கூப்பிட்டுருந்து ஒரு ஆள் ஷூட் இருந்து இல்லை எல்பி மட்டும் கூப்பிட்டுருந்து அது மாதிரி இருந்துன்னா யோசிக்கலாம். ஆனால் டீம் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்கிறதுனால இது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பான விஷயம், ஓகேவா? சிக்ஸ் தேர்ட்டி சீரியல் ஒரு பெஸ்ட் அவார்ட் கேட்டகரியில் இருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, அவங்க ஹேஷ்டேக்கில் எல்பி அண்ட் சுவாமி அவங்கள டேக் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுவுமே எனக்கு சந்தோஷமான விஷயம். போடு போடு போடு, எந்த ஸ்லாட்டு போட்டாலும் நம்ம அவார்டை தூக்கிட்டே இருக்கோம்ல. ஆனால் இந்த இதில் எங்கடா மகாநதிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நானுமே மைண்டில் நினச்சேன். ஏன்னா சோஷியல் மீடியாவில் நம்பர் ஒன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஹாட் ஸ்டார்லேயுமே எந்த பொசிஷன் போட்டாலும் டாப் ஒனில் அடிக்கடி வந்து நாங்களும் சுற்றிட்டு இருப்போம். ஸோ இந்த ஹாப்பி நியூஸ் உங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷம் தரும். சண்டே எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் இருக்கும், வெயிட் பண்ணுவோம்.